கல்வாரி சிலுவையில் தொங்கி ஜீவனை விட்டீர். மானிடர் இதயத்தில் மாறுதல் உண்டாக்க நீர். மாசற்ற ஜீவநதி பாவம் போக்க பிறந்தீர். எனக்காக நீர் மரித்தீர் கல்வாரி சிலுவையில். அக்கல்வாரி, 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 எனக்காய் இயேசு மரித்தார் கல்வாரி சிலுவையில். அக்கல்வாரி, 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 எனக்காய் இயேசு மரித்தார் கல்வாரி சிலுவையில். இந்த அன்பின் பாசந்தான் மீட்பருக்கு எத்தனை முழு தத்தம் செய்யத்தான் ஆவியாத்மா தேகத்தை சர்வாங்க பலியாக அர்ப்பணித்தேன் இயேசுவே, எனக்காக நீர் மரித்தீர் கல்வாரி சிலுவையில். அக்கல்வாரி, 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 எனக்காய் இயேசு மரித்தார் கல்வாரி சிலுவையில். அக்கல்வாரி, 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 எனக்காய் இயேசு மரித்தார் கல்வாரி சிலுவையில். நான் உமக்கு சொந்தமே, என்னை ஏற்றுக்கொள்ளுமே. நேசமே, பர்ணித்தமே, என்னில் வாசம் பண்ணுமே. பாவத்தை வெல்லும் நெஞ்சை நிலையாக தாருமே. எனக்காக நீர் மரித்தீர் கல்வாரி சிலுவையில். அக்கல்வாரி, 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 எனக்காய் இயேசு மரித்தார் கல்வாரி சிலுவையில். அக்கல்வாரி, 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 எனக்காய் இயேசு மரித்தார் கல்வாரி சிலுவையில். நேசரே, நீர் பட்ட நாள் பூலோகம் அதிர்ந்தது. குத்துண்டு மரித்ததால் கோவில் ரட்சை வந்தது. உம்மை நான் விடுவேனோ எந்த ஆத்ம நாயகா, எனக்காக நீர் மரித்தீர் கல்வாரி சிலுவையில். அக்கல்வாரி, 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 எனக்காய் இயேசு மரித்தார் கல்வாரி சிலுவையில். அக்கல்வாரி, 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 எனக்காய் இயேசு மரித்தார் கல்வாரி சிலுவையில்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரில் elimtv நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மனிதரும் நின்று சிந்தித்து தம்மை ஆய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு வாக்கியம் மத்தேயு ஐந்து எட்டு.
அந்த வாக்கியத்தை நான் வாசிக்கின்றேன். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் கடவுளை தரிசிப்பார்கள். தூய்மை அல்லது பியூர் என்பதற்கான கிரேக்க வார்த்தை கத்தராஸ். கத்தராஸ் என்னும் வார்த்தைக்கு மூன்று பொருள்கள் உள்ளன. அவை மூன்றும் கிறிஸ்தவ வாழ்வுக்கு மிகுந்த பொருள் தருவதாய் உள்ளன. முதல் பொருள் சுத்தமான அழுக்கடைந்த துணியை துவைத்தல் என்பதற்கு கத்தராஸ் என்கின்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவது, இந்த சொல் சோளத்தை சுத்தப்படுத்துவதற்கு, அதனுடைய பயனற்ற அழுக்கு நிறைந்த பகுதிகளை எல்லாம் அகற்றி சுத்தப்படுத்துவதற்கு கத்தராஸ் பயன்படுத்தப்படுகிறது. அதுபோன்று இராணுவத்தில் பயனற்ற, கோழையான அல்லது போர் செய்வதற்கு தகுதியற்ற மனிதர்களை அகற்றி இராணுவத்தை பலமுள்ளதாக, வீரியமிக்கதாக ஆக்குவதற்கும் கத்தராஸ் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. மூன்றாவது பொருள், இந்த சொல் கத்தராஸ் என்பது அக்கரற்றாஸ் என்கின்ற சொல்லோடு இணைத்து திருமறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அக்கரற்றாஸ் என்னும் சொல் தேன் அல்லது பாலில் இருக்கிற கலப்படம் இல்லாத ஒரு நிலை, கலப்படமற்ற தேன் அல்லது கலப்படமற்ற பால், இவற்றை குறிப்பதற்கு கிரேக்கத்தில் அக்கரற்றாஸ் என்கின்ற சொல் கத்தராஸ் என்கின்ற சொல்லோடு பயன்படுத்தப்படுகிறது. இந்த பொருட்களின் அடிப்படையில் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற கத்தராஸ் என்பது இதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிற இந்த தூய்மையை நாம் புரிந்து கொண்ட பொருள்களின் அடிப்படையில் நாம் சிந்தித்தால் கலப்படமற்ற, கலக்கப்படாத, கலக்காத என்று நாம் பொருள் கொள்ளலாம். ஆகவே இந்த பொருட்களின் அடிப்படையில் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை கலப்படமற்ற நோக்கங்களுடன் செயல்படும் மனிதன் அல்லது கலப்படமற்ற நோக்கங்களோடு வாழும் மனிதன் பாக்கியவான், அத்தகைய மனிதர் கடவுளை காண்பர் என்று நாம் பொருள் கொள்ளலாம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களும் சுயநல நோக்கோடு செய்யப்படுகின்றன என்பதை நாம் செய்கின்ற செயல்களை ஆய்ந்து பார்த்தால் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆலயத்திலே நாம் வந்து பங்கேற்பது, ஆலயத்தின் பல்வேறு பணிகளில் ஈடுபடுவது, நாம் செய்கின்ற ஊழியங்கள், நாம் செய்கின்ற சமூக செயல்பாடுகள் எல்லாவற்றையும் நாம் நோக்குகிற பொழுது இவற்றின் பின்னணியில் ஒரு சுயநலம் இருப்பதை நாம் காண முடியும். பல வேளைகளில் நாம் செய்கிற செயல்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காவிட்டால் நமக்கு மிகுந்த வருத்தம் வருகிறது. அது சொல்லுகின்ற செய்தி, நாம் சிலவற்றை எதிர்பார்த்து தான் சில பணிகளை செய்கிறோம் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். அருளுரையை ஆற்றுகிற பொழுது கூட நம்முடைய அருளுரைகள் பாராட்டப்பட வேண்டும் அல்லது நன்றாக இருந்தது என்று சொல்லப்பட வேண்டும் என்கின்ற எண்ணம் பல ஊழியர்களுக்கும் வருவது உண்டு. ஜான் பனியன் அவர்கள் அருளுரை ஒன்றை ஆற்றிவிட்டு அவர் கீழே வந்த பொழுது அவரை ஒருவர் பாராட்டினார். அந்த நேரத்தில் பனியன் இவ்வாறு சொன்னார், The devil already told me that I was coming down from the pulpit என்று சொன்னார். சாத்தான் நான் அருளுரை மேடையிலிருந்து இறங்குகிற பொழுதே நீ நன்றாக பிரசங்கித்தாய் என்கின்ற ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுத்தான் என்று சொல்கிறார். நான் பாராட்டு பெற வேண்டும் என்கின்ற அல்லது நன்றாக செய்தேன் என்று என்னை நானே மெச்சிக்கொள்ளுகின்ற அளவுக்கு செய்வது தூய்மையற்ற செயல், எதிர்பார்ப்போடு செய்யப்படுகின்ற ஒன்று என்பதை இந்த உதாரணத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். வானம் பரந்து இருக்கின்றது. இரவு நேரத்தில் வானத்தை பார்க்கிற ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதங்களில் அதனை பார்க்கின்றனர் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். சாதாரண மனிதன் ஒருவர் இரவில் வானத்தை பார்க்கிற பொழுது அது வண்ணமயமாக நட்சத்திரங்களுடன் சந்திரனுடன் மிக அழகாக ஒளி தருகின்றது என்று சொல்லுவான். வானியலார், அஸ்ட்ரானமர் அதனை பார்க்கிற பொழுது ஒவ்வொரு கோள்களையும் அவர் புரிந்து கொண்டு அதனுடைய பெயர்களை அறிந்து ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பார்த்து அதற்கு பெயரிட்டு அதனுடைய பயனை அவர் புரிந்து கொள்கின்றார். கடலில் பயணம் செய்கின்ற ஒரு கடலாளர் வானத்தை பார்த்து தனது கப்பலை கரையை அடையும்படி அவர் செய்கிறார். மனிதர் கடவுளை வெவ்வேறு வடிவங்களில் நாம் காண்கிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பார்வையில் கடவுளை நோக்குகிறோம். சுத்த இதயத்தோடு வேறு எந்த நோக்கங்களின்றி கடவுளை காண்பவர் விரைவில் அவரை தரிசிப்பர் என்பதுதான் இந்த பாக்கிய வசனம் சொல்லுகின்ற செய்தி. அவரது அடியவராய் வாழ வேண்டும், அவரை நேசிக்க வேண்டும், அவருடைய பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதையே நோக்கமாக கொண்டு சுயநல நோக்கங்களின்றி கடவுளை தேடுகிற பொழுது கடவுளை நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் நாம் காண முடியும் என்பதை இந்த வாக்கியம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த நாளில் வருகிற நோன்பு நாட்களில் சுத்த இதயத்தோடு களங்கமற்ற அல்லது எந்தவித நோக்கங்களும் அன் இன்றி கடவுளை கண்டு அவருடைய பிள்ளையாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன, தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின். என் கையால் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கையால் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும், அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். அவர் ரத்தம் என் பாவம் கழுவிடும். அவர் கண்ணீர் என்னை மெருகேற்றிடும். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன். கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். கலங்கரை விளக்காக ஒளி வீசுவேன். கலங்குவோரை அவர் மந்தை சேர்ப்பேன். சிலுவை நாதர் இயேசுவின். திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார். வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார். வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள். சிலுவை நாதர் இயேசுவின் பேரொளி வீசிடும் தூய கண்கள் என்னை நோக்கி பார்க்கின்றன. தம் காயங்களையும் பார்க்கின்றன. என்னை நோக்கி பார்க்கின்றன. தம் காயங்களையும் பார்க்கின்றன. சிலுவை நாதர் இயேசுவின்.
On a hill far away stood an old rugged cross, the emblem of suffering and shame. And I love that old cross where the dearest and best for a world of lost sinners was slain. So I'll cherish the old rugged cross till my trophies at last I lay down. I will cling to the old rugged cross and exchange it someday for a crown. Oh, the old rugged cross, so despised by the world, has a wondrous attraction for me. For the dear Lamb of God left his glory above to bear it to dark Calvary. So I'll cherish the old rugged cross till my trophies at last I lay down. I will cling to the old rugged cross and exchange it someday for a crown.
To the old rugged cross I will ever be true, its shame and reproach gladly bear. Then he'll call me someday to my home far away, where his glory forever I'll share. So I'll cherish the old rugged cross till my trophies at last I lay down. I will cling to the old rugged cross and exchange it someday for a crown.
ஜெபிப்போம். சுத்த இதயமுள்ளவர்களுக்கு தம்மை வெளிப்படுத்துகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் உம்மை வணங்குவதும் உம்மை சேவிப்பதும் எந்தவித நோக்கங்களுமின்றி எதிர்பார்ப்புகளுமின்றி உம்மீது கொண்டிருக்கிற அன்பினால் உம்மை நேசிக்க, உமக்காக நாங்கள் சேவை செய்ய எங்களை அர்ப்பணிப்பதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஆற்றல் தர வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இந்த நாளிலும் வருகிற நாட்களிலும் நாங்கள் செய்கிற செயல்கள் அனைத்தையும் நீர் எங்களை நேசிப்பதினால் நாங்கள் அதனை செய்கிறோம் என்கிற ஒரே சிந்தையோடு செய்யத்தக்க நல்ல இதயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். களங்கமற்ற தூய்மையான உள்ளத்தோடு உம்மை சேவிக்கிற பொழுது உம்மை நாங்கள் தரிசிக்க முடியும் என்பதை எங்களுடைய வாழ்வில் நாங்கள் உணர்வதற்கு ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் பெயரில் கேட்கிறோம் சுவாமி. ஆமேன்.